Welcome to pattanam vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரெட்டிப்பட்டியில இருக்க MSG வாத்துக்கறி வறுவல் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில அப்படி என்ன ஸ்பெஷல்னா புளி ஊத்தி வாத்துக்கறி வறுவல் பண்ணி கொடுக்குறோம். அவ்வளவு டேஸ்டா செம்மையா இருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. இந்த கடை எங்க அமைஞ்சிருக்குன்னா சேலம் டு எடப்பாடி போற வழியில ரெட்டிப்பட்டியில இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா அந்த வாத்துக்கறி வறுவல் எப்படி பண்றாரு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
இவங்க கடை ரோட்டு முனையிலே தாங்க இருக்கு. இங்க பாருங்க, நல்ல கூரைக்கடை செட்டப்பில் தான் இருக்கு. இங்க பாருங்க போர்டு, வாத்து முட்டை கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து கூட நிறைய வாத்து முட்டை அடுக்கி வச்சிருக்காரு. இங்க பாருங்க, வாங்குறவங்களுக்கு வந்து நல்ல கவர்ல வந்து அடுக்கி கொடுக்குறாரு. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாத்தெல்லாம் மேயுது. இப்போ நம்மளுக்காக அண்ணன் வந்து வாத்து பிடிக்க போறாரு. வாங்க போய் பார்க்கலாம்.
நான் இதுல ஆண் வாத்து பெண் வாத்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆண் வாத்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து கொண்டை கருப்பாக இருக்குங்க.
எது இதா?
இதெல்லாம் ஆண் வாத்துங்க. ஆமாங்க, இது ரெண்டுமே ஆண் வாத்து தான்.
ஓகே, ரெண்டுமே ஆண் தான்.
ஆமாங்க. பெண் வாத்துனா இப்படி வருங்க. இது வந்து பெண் வாத்து.
இது பெண் வாத்தானா?
ஆமாங்க. ஆண் வாத்து வந்து எல்லாமே கழுத்து வளர்த்தியா இருக்குங்க.
ஆணுக்கு கழுத்து வளர்த்தியா குட்டியா இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
பெண் வாத்து வந்து குட்டையாக தான் இருக்கும். ஆமாம், ஆமாங்க. அதை வச்சு
பாருங்களேன். ஆனா அப்படியே உள்ள போட்டீங்களா சுடுதண்ணியில?
கழுத்து மடக்கி போட்டுருவோம்.
கழுத்து மடக்கி போட்டுருவீங்க, அதுக்க மாட்டீங்க?
ஆமாம், அறுக்க மாட்டோம். அறுத்து அந்த ரத்தம் வெளியில் போய்ட்டு சளிக்கெல்லாம் கேட்காது.
ஆ, கேட்காது.
ரத்தம் வெளியில் போயிடுச்சுன்னா ரத்தத்தோட செஞ்சோம்னா சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும்.
ஆ ஆ
இந்த ஆஸ்துமா பிரச்சனை, இந்த ஏங்கிள், இந்த மாதிரி சளி பிரச்சனை, இதுக்கு எல்லாமே நல்லா ரத்தத்தோட சாப்பிட்டா உடனே நல்லா கேட்கும்.
ஆ, உடனே கேட்கும். பா பரவாயில்லையே. ஆண் வாத்து சாப்பிட்டா நல்லா இருக்குமா, பெண் வாத்து சாப்பிட்டா நல்லா தானா?
ஆண் வாத்து வந்து கறி கூட வருங்க. பெண் வாத்து டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ, டேஸ்ட் நல்லா இருக்கும். லைட்டாக தொட்டோடனே வந்துடுது.
ஆமாம், தண்ணி பதமாக சூடு வைக்கிறாங்க.
ஆ ஆ,
அதிகமாக சூடு வச்சுனாலும் பொங்கு வராதுங்க. இந்த சதையோட ஒட்டிடும்.
நிறைய பேர் இந்த ரெக்கெல்லாம் எடுத்து வைக்கிறாங்களேண்ணா,
அது வந்து இந்த டென்னிஸ் பாலுக்கு தான் நாமளே எடுத்து வச்சிருக்கோம்.
நீங்கள் எடுத்து உங்க பாருங்களேன், ஒரு பை ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்காங்க. அப்பா, இது எவ்வளோக்கு விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கிலோ 2000 ரூபாய்க்கு போகுங்க.
கிலோ 2000 ரூபா. ஆனால் நிறையா சேர்க்கணும் போலயே. ஆ, அவங்களே வந்து கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், இது அரை கிலோ தான் வருங்க. அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ, இந்த வாத்துக்கறி வந்து எந்த வயசுலேருந்து நம்ம சாப்பிடலாம்?
குழந்தைங்களாம் வந்து ஒரு 3 வயசுல சேர்த்தலாங்க. அதே மாதிரி பிறந்த குழந்தைங்கள்லாம் அவன் தாய் சாப்பிட்டாவே குழந்தைக்கு எந்த நோயுமே வராது.
சாப்பிடலாம். ஆமாம் ஆமாம்.
இது வந்து நல்லா சிறப்பாக குழந்தைங்களுக்கு நல்லா மருந்துங்க.
ம்
சின்னதுலேயே எல்லா நோயுமே இது பண்ணிடுங்க. எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ம், பண்ணிடும். ம் ம் ம்,
ரத்தம் நல்லா ஊறும். ஆனால் குழந்தைங்களுக்குலாம் சீக்கிரமாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாது.
அட்டாக் ஆகாது.
ஆமாம், எங்கள் பையன்லாம் பாருங்க, இப்போ நாங்களாம் பிறந்ததுன்னு ஹாஸ்பிட்டல் பக்கமே கொண்டு போனது.
போனதில் பரவாயில்லையே.
ஆ
எவ்வளோ சளி பிடிச்சா இப்போ சளி பிடிச்சிருக்க, 2 நாளைக்கு இந்த கறி சாப்பிட்டாங்கன்னா அப்படியே சரியாயிரும்.
ஆ ஓகே.
நானும் சளின்னு ஹாஸ்பிட்டல் பக்கமே கொண்டு போனது கிடையாது. பையனுக்கு 5 வயசுங்க.
கொண்டு ஆ
என்னைக்கு சாப்பிட்டு போகலாம்னா அதில் தான் எங்கேயுமே கொண்டு போகிறது.
கொண்டு வருவேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வாத்துலேயே 3 ரகம் இருக்குதுங்க.
ம்.
இது வந்து குளத்து வாத்து இது.
இது குளத்து ஒரிஜினல்.
ஆமாம், இது வந்து இது ஒரிஜினலுங்க, நாட்டு வாத்து.
ஓ அப்படியாண்ணா?
ஆமாங்க, ஆமாம். இது வந்து கரவழியில் மேயறதுங்க.
ஆனால் எல்லாருமே ஆ ஓகே.
காட்டிலேயே இயற்கையாக மேயறது இது.
ம் ம்.
இந்த கரண்ட் வாத்துங்கிறது வந்து அது பண்ண வாத்து, அதெல்லாம் நம்ம எடுக்கிறதே இல்லைங்க.
ஆமாம்.
குளத்து வாத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா நெஞ்சு சாதம் நல்லா இருக்கும். அதுக்கு வந்து நெஞ்சு சாதம் இருக்காதுங்க.
ஆ இருக்காது. ஆ ஆமாம்.
நீட்டாக ஒரே பொங்கு இருக்காதுங்க, நீட்டாக இருக்கும். ஒரே பிசுறு கூட இருக்காதுங்க.
சூப்பராக இருக்கு. ஆ என்ன தீயில வாட்டுவீங்களாண்ணா?
நீட்டாக இருக்கும். ஆமாம், தீயில வாட்டணும்.
ம்.
மஞ்சள் போட்டு வாட்டினா தான் இந்த வாத்துல உள்ள நெய் வெளியே வராதுங்க.
ஆ கேஸ் அடுப்பில் தான் வாட்டுவோம்.
ஆமாங்க.
ஆ
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கெல்லாம் வந்து கேஸ் இருக்கிறதுனா தான் நல்லா அந்த முளைப்பு வந்து நல்லா இதாகுங்க.
நல்லா தீச்சிருவீங்க.
ஆமாங்க. கோழி விட ஜாஸ்தியாக தேய்க்கணுங்க.
ம். ஆஹா. எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இந்த வாத்து பிஸ்னஸில் இறங்கணும்னு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் கோழி கடை வச்சுருந்தோம்.
சரி
அப்புறம் கோழி கடை எடுத்துகிட்டு சரி வாத்து செய்யலாம், இது வந்து உடம்புக்கு நல்லது, சரி இதை செய்யலாம்.
அப்படின்னு இறங்குறீங்க.
இதே இந்த சைடு யாருமே செய்யலைங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அதனால சரி இது செய்யலான்ட்டு ஆரம்பித்தோம்.
சரி சரி சரி.
இது இயரில்.
ஆ ஈரல். ம். நாட்டுக்கோழி மாதிரி எல்லா பார்ட்ஸுமே சாப்பிட்லாம்.
ஆமாங்க,
ம். மருத்துவ குணம் நிறைய இருக்கு இந்த
ஆமாம். வாரத்தில் ஒரு முறை செய்துட்டு நோயே வராதுங்க.
நோய் வராது. ஆ ஆ சமைக்கலாமா?
அவ்வளோதான், சமைக்கலாம்.
ஆனால் இப்போ வாத்து வறுவலுக்கு வந்து நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம்னா,
வாத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு, சீரகம், சோம்பு, பட்டை, இஞ்சி.
இது வந்து ஒரு முழு வாத்துக்கான அளவு இடிக்கிறது.
ஒரு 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 வாத்துக்கு இடிக்கிறது உலக்க, இரும்பு உலக்க.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு. இது எப்படி நீங்க செஞ்சிருக்கீங்க ரெடி பண்ணது?
ஆமாம், நாமளே ரெடி பண்ணுறது. ஆமாம் ஆமாம், நம்ம.
இது இந்த லாரி இதுல எல்லாம் வர்றது தானே?
ஆமாம், இது வந்து நம்ம போரில் ஆர்டர் இருக்கு இல்லைங்க, அதில் ரெடி பண்ணுறதுங்க.
ஆமா. சூப்பர்ண்ணா, நல்ல ஐடியா. பாத்தீங்களா?
ஆமாம், இது இடிச்ச நாள் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எல்லாமே போட்டு இடிச்சிருக்கீங்களா?
எல்லாம் ஒன்றா இடிக்கணும்.
ம்.
வரமிளகா நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கிறாங்க. நாம் வைக்கிறது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு வாத்துக்கு வந்து 7 மிளகா 8 மிளகா வைப்போம்.
ஓகே. ம். ஓகே.
காரம் கொஞ்சம் தேவை அதிகமாக தேவைப்படுறது 10 மிளகா வைக்கும்.
நம்மகிட்ட ஒரு முழு வாத்து சமைக்கணும்னா எவ்வளோண்ணா?
ஒரு வாத்து சமைக்கிறதுனா வாத்து வந்து 300 ரூபாங்க.
ம்.
செய்யறதுக்கு வந்து 200 ரூபாங்க. ஒரு வாத்து செஞ்சு கொடுத்தா 500 ரூபாங்க.
சரிண்ணா. 500 ரூபா. ஓகே.
பச்சைக்கறி வந்து 320 ரூபாங்க ஒரு வாத்துக்கு.
320. ஓகேண்ணா. க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்க.
க்ளீன் பண்ணி கொடுத்துருவோங்க.
அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரத்துல 300 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தோம் வாத்து. இப்போ வாத்து இந்த வாரம் ரேட் ஏறிடுச்சுங்க. வாத்துக்கு 40 ரூபா ஏறிடுச்சு.
ம் ம்
அதனால வந்து ஒரு 20 ரூபா சேர்த்து 320 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
நம்ம வாத்து முட்டையும் செல் பண்ணுறோமாண்ணா?
ஆ, வாத்து மாட்டேங்க.
எவ்வளோண்ணா ஒரு வாத்து முட்டை
வாரம் அந்த வாரத்தில் என்ன பேப்பர் ரேட்டு வருதோ அந்த ரேட்டு போட்டு கொடுப்போம்.
போட்டு?
12, 13, 14 இந்த மாதிரிங்க.
ஓகே. இப்போ எவ்வளோ வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கீங்க?
3 வெங்காயம்.
3 வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ஆ ஆமாங்க, பெரிய வெங்காயம். மீடியமான சைஸ் இருந்தால் 3ங்க.
ம் 2.
அதோட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 2 போட்டால் போதுங்க. தக்காளி அதே மாதிரி தாங்க. மீடியமான சைஸாக இருந்தால் ஒரு 3 போட்டால் போதுங்க.
ம் 3.
ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 4 போட்டால் போதுங்க.
ம் ஓகே.
தக்காளி அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க.
கொடுக்கக்கூடாது.
ரொம்ப சதசதனம் ஆயிருங்க.
ம் வாத்து கறிக்கு எது வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்?
இட்லி நல்லாயிருக்கும், பணியாரம் நல்லா இருக்குங்க.
ம் நல்லாயிருக்கும்.
பணியாரம் இட்லி விரும்பாதீங்க, சாப்பாடு வாங்கிக்கலாம்.
நல்லா ஸ்பீடாக கட் பண்ணுறீங்களாண்ணா? ம்
நம்ம இதுலேயே இருந்தால் சின்னதுலேருந்து இதே தாங்க, இதே தொழில் தான்.
ஆ இங்கே இதே இடமா தாண்ணா?
ஆமாம், நம்ம சொந்த இடமே தாங்க.
சொந்த இடம் இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம், இங்கே இதே ஊர் தான்.
பின்னாடி இருக்கிறது பூரா நம்ம கடை.
இதெல்லாம் நம்ம கடை தாங்க எல்லாமே.
என்ன போட்டிருக்கீங்க?
கடலை போட்டிருந்தோம், இப்போல்லாம் சும்மா இருக்குது.
கடலை. ஆ
அடுத்தது மழை பெஞ்சதுன்னா ஓட்டி சோளங்கள் விதைப்போம், திரும்பி கடலை போட்டுருவோம்.
ஆ சோளம். இப்போ அந்த எல்லாமே போட்டு இடிக்கிறீங்களாண்ணா?
ஆமாம், எல்லாமே டோட்டலாக போட்டு இடிச்சு எடுத்தாங்க.
ம் வாத்து வறுவல் செய்ய போகிறோம், பார்த்துலாமா?
எண்ணெய்ங்க, கடலை எண்ணெய்ங்க.
எண்ணெயாண்ணா? இது என்னென்னா கடலை எண்ணெய்,
ஆமாம், வெங்காயங்க,
வெங்காயம்,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
தக்காளி போட்டாச்சுங்க. நம்ம இடித்து வச்சிருங்க இஞ்சி பூண்டு.
அடுத்துனா இடிச்சிட்டு
ஆ
தக்காளி போட்டோன்னே போட்டுறீங்க.
ஆமாங்க. மஞ்சத்தூளுங்க, மஞ்சத்தூளுங்க லைட்டாக போட்டால் போதுங்க.
மஞ்சத்தூளாண்ணா? ஓகே. ம் இப்போ கறி போட்டுக்கிறீங்களா?
ஆமாங்க, தண்ணி.
கறி போட்டு நல்லா வதக்கணும்.
ஆமாம், கறி நல்லா நல்லா உருண்டு வரணுங்க.
ம் லைட்டாக தான் தண்ணி சேர்ப்பீங்க.
ஆமாங்க, இப்போ தண்ணி வைக்கணுங்க.
ஆ
இப்போ வந்து கறி நல்லா உருண்டு வரும்போது அதிகமாக வைக்கக்கூடாது.
அந்த இடித்த மசாலா தான் விஷயமே. ஏன்னா அந்த மசாலா பாருங்க, அப்படி உப்பு அவ்வளோதான்.
ஆமாங்க ஆமாங்க. உப்பு பாருங்க, அவ்வளோதான் உப்பு போடணும். ஆமாங்க
நல்லா அந்த மசாலா வந்து கறியில பிடிக்குது. ஏன்னா
ஆமாங்க. ஆ சரிங்க, வாங்க. லைட்டாக புளி சேர்த்துனுங்க.
புளி சேர்க்கிறீங்களா? ஓகே,
ஆமாம், வாத்துக்கறி வந்து புளி சேர்த்துனுங்க.
கண்டிப்பாக சேர்க்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் நிறைய கடையில் சேர்க்க மாட்டாங்க வேற புளி.
இதுக்கு வந்து புளி எதுக்குன்னா நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும்.
ஓகே, அதனால சேர்க்குறீங்க.
ஆமாம், சிக்கன் மசாலாங்க.
சிக்கன் மசாலா
ஆமாம், கறி மசாலாங்க.
கறி மசாலா.
எல்லாம் சத்தி மசாலா தான் போடுறோம்.
ம்.
அடுத்து மல்லித்தூளுங்க.
மல்லித்தூள்.
ஆமாங்க.
மல்லித்தூள் நல்லா தாராளமாக போடுவீங்களா?
ஆமாம். ஒரு வாத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க.
ஒரு வாரத்துக்கு 2 லிட்டர் தண்ணி.
ஆமாங்க.
இப்போ நம்ம கட் பண்ணோம்ல,
இப்போ இதே ஸ்டேஜ் வந்துடும். 2 லிட்டர் தண்ணி ஊற்றுனா வெந்து வேக வரும்போது இந்த ஸ்டேஜ் வந்துடுங்க.
இந்த ஸ்டேஜில் வரும் 2 லிட்டர் தண்ணி.
ஆ ஆமாங்க. இது நம்ம வேற உடுப்பு தான், இரும்பு கடாய் தான். மற்ற நம்ம வந்து கேஸில் வைக்கிறதா அது எதுவுமே கிடையாதுங்க.
இரும்பு கிடையாது, எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கு மசாலா அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும்.
ஆமாங்க. நல்லா இப்போ வந்து நல்லா சுண்டிருங்க, அப்படியே கிரேவி மாதிரி ஆயிருங்க.
ஓகே. எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா இது?
ஒரு 25 நிமிஷம் ஆயிருங்க.
ஓகே. இப்போ வெந்துருச்சாண்ணா?
வெந்துருச்சுங்க, அவ்வளோதான். எடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே.
மல்லித்தழை போட்டாச்சுங்க.
கறி வெந்துருச்சான்னு எப்படி பார்ப்போம்?
கறி இந்த தண்ணி சுண்ணாவே கறி வந்துருங்க.
ஆ,
அவ்வளோதாங்க. கறி வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலும்பு வந்து கலண்டுருங்க. இந்த மாதிரிங்க.
எப்படி? இந்த மாதிரி.
இந்த மாதிரி எலும்பு வந்து தனியாக வந்துருங்க.
ம்.
மேக்ஸிமம் 2 லிட்டர் தண்ணி சுண்டிடுச்சுன்னா கறி வந்துருச்சுன்னா அர்த்தங்க.
கறி வெந்துருச்சு. Okay, super. நல்லா மணம் வருதுண்ணே, மசாலா மணம் நல்லா வருது.
ஆமாங்க. அந்த கறி எடுத்துடலாங்க.
கறி எடுத்துலாம்.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, நமக்காக அண்ணன் குழிப்பணியார் ஊத்துறாரு. நல்ல பெரிய இரும்பு சட்டி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆஹா, அழகா இருக்கிறீங்களே. குழிப்பணியாரம்.
ஆமாங்க.
அண்ணன் வந்து தரமா வாத்துக்கறி வறுவல் செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்போ நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம்னா அப்படியே பக்கத்துல வாங்க.
அண்ணா
குழி பணியாரம், மல்லிகைப்பூ இட்லி. இங்க பாருங்க, மல்லிகைப்பூ இட்லி. அண்ணனோட ஸ்பெஷலான வாத்து வறுவல் வாங்கியிருக்கோம்.
அண்ணா வாங்க.
டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
இட்லி இருக்கு,
சாப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் வாத்துக்கறி சாப்பிடுவோம் பாருங்களேன்.
இட்லி இருக்கு, பணியாரம் சூடாக இருக்கு.
நல்லா வந்து அந்த இடிச்சா மசாலா வந்து நல்லா கறியில ஏறி இருக்கு பாருங்க.
சாப்பிட்றீங்களா?
அப்பா,
அண்ணா சரிங்க, எடுத்துக்கிட்டீங்களா? சரிங்க. ஆயிடுச்சு.
ஆஹா அண்ணா, வாத்து வறுவல் சூப்பர்ண்ணா.
எடுத்துட்டீங்க.
ஆ எடுத்தாச்சு.
வாத்து வறுவல் சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஓகே ஓகேங்க.
பாருங்க
ரெண்டா பிரிச்சுக்கலாம்.
பாருங்க.
எங்க
ஆஹா,
சரி. கோபாலு
சரியான டேஸ்ட்டுங்க. அடடா, அற்புதமான டேஸ்ட்டுங்க. பாருங்க, அதுவும் வேற மாதிரி.
நான் சொன்ன வார்த்தை நீ என்ன நினைச்சாலும்
அடுத்து அவங்க இட்லியோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ இட்லி.
அண்ணா உடனே நீ வந்து நீ சொல்லணும் அப்படின்னு
ஆஹா, பாருங்க.
சத்தியமா அன்னைக்கு
ஆஹா, இட்லிக்கும் இந்த வாத்து வறுவலுக்கும் அடடா சரியான காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்கு. பாருங்களேன், நல்லா பெப்பர் கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து அவங்க குழிப்பணியாரோட டேஸ்ட் பண்ண போறேன். குழிப்பணியாரம். ஆஹா, புரியுதா? சுட சுட குழிப்பணியாரம். ஆஹா, பாருங்க, குழிப்பணியாரத்துக்கு வாத்து வறுவலுக்கும் சூப்பராக இருக்குது. நல்ல காம்பினேஷன். இங்கே பாருங்களேன், நல்ல மசாலாவோட. இதில் என்ன ஸ்பெஷல்னா, இட்லியோ குழிப்பணியாரம் விஷயம் கிடையாது, இந்த வாத்து வறுவல் தான் விஷயம். டேஸ்ட்டு மிரட்டி விட்டார் பாருங்க. சரியான டேஸ்ட் பாருங்க. ஆ, வாத்து கறி அடடா, அற்புதமான டேஸ்ட்டுங்க. ஒவ்வொரு கறியோட ஃப்ளேவர் அப்பா சரியா இருக்கு. அந்த கறியோட ஃப்ளேவரும் அந்த புளி இடிச்ச வரமிளகா அதோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கி வாசம் இறங்கியிருக்கு. அப்பா சரியான மசாலா, சரியான டேஸ்ட்.
ரெண்டு முட்டை
நான் ஒரு பணியாரம் வச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே அண்ணன் திருப்பி எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
அண்ணன் வந்து சூப்பராக பண்றாரு.
நல்லா சூப்பர், நல்லா டேஸ்ட்.
செம்ம டேஸ்ட்.
ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களோட சந்திக்கிறேன். டாட்டா, பாப்பா.